இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் மதுரை மாவட்டத்திலிருந்து இந்த வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து வேலை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான டேட் வந்து 24/3/2025 அன்னைக்கு மாலை 5 மணி வரை நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு மேலே வர விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பதவி, அதாவது இதில் வந்து மொத்தம் ஒரு 21 விதமான பணிகள் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து மருத்துவ அலுவலர், மெடிக்கல் ஆஃபீஸர், சுகாதாரம் மற்றும் குடும்ப நல பயிற்சி மையம், சமயநல்லூர். இதில் வேக்கன்சி வந்து 2. வயசு வந்து நீங்கள் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. MBBS அப்படி இல்லைன்னா DPH MD, இந்த DGO DCH MD OG இந்த மாதிரி தகுதியில் ஏதாவது ஒன்று இருக்கணும். இதுக்கு தொகுப்பூதியம் வந்து உங்களுக்கு 40,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர், இதில் வந்து பணியிடங்கள் வந்து 1, 45 வயசுக்குள்ளே இருக்கணும். இதில் வந்து கிராஜுவேட் டிகிரி அப்படி இல்லைன்னா MS office package with 1 year experience இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷனில் வந்து நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சம்பளம் வந்து 12,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து special educator for behaviour therapy, இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் நீங்கள் 40 வயசுக்குள்ளே இருக்கணும். பேச்சுலர்ஸ் ஆஃப் மாஸ்டர் டிகிரி அப்படி இல்லைன்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி, அதாவது UGC recognise அந்த யூனிவர்சிட்டியில் வந்து இது ஒரு கோர்ஸாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரி வந்து 23,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் உங்களுக்கு வயசு 40க்குள்ளே இருக்கணும். பேச்சுலர் அப்படி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து தெரபிஸ்ட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரி வந்து 23,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து சமூக சேவகர், இதுக்கு வந்து ஒரு காலி பணியிடமும் 40 வயசுக்குள்ளே இருக்கணும். மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கு நீங்கள் வந்து தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு சேலரி வந்து 23,800 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து முதுநிலை ஆய்வக நுட்புணர், இதுக்கு ஒரு வேக்கன்சியும் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. MSc medical microbiology அப்படி இல்லைன்னா அப்ளைடு மைக்ரோபயாலஜி, ஜென்ரலு மைக்ரோபயாலஜி, அப்படி இல்லை அப்படின்னா BSc microbiology biotechnology இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து 25,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு பதவிக்கும் ஒரு ஒரு வயசு இருக்கணும், இதுக்கு நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும், இவ்வளோ சேலரி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதவி வந்து முற்றிலுமே தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணியை வந்து நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு உங்களுக்கு முதலே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. அடுத்து சுய விவர ஒப்புதல் படிவம் வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேர்லையோ இல்லைனா அஞ்சல் மூலமாகவோ இல்லைனா மின்னஞ்சல் மூலமாகவோ வந்து வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துக்கு கூட நீங்கள் என்னெல்லாம் சேர்த்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பிறப்பு சான்றிதழ், மதிப்பெண் பட்டியல், SSLC அப்படி இல்லைன்னா +2 டிகிரி, மாற்றுச் சான்றிதழ், அடுத்து சாதி சான்றிதழ், அடுத்து இருப்பிடச் சான்று, அப்படி இல்லை அப்படின்னா முன் அனுபவ சான்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து விண்ணப்பத்தை கூட நீங்கள் சேர்த்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புகிறதா இருந்தால் அதுக்கும் உங்களுக்கு வந்து முகவரி கொடுத்துருக்காங்க. அந்த மின்னஞ்சலுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை வந்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. நேர்காணல் நடைபெறும் இடம், அதாவது மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625014 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் டீட்டெயிலுக்கான டிஸ்கிரிப்ஷன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF வந்து உங்களுக்கு கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது மாதிரி ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சியோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.